இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம துலாம் ராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள், மேலும் dhanusu ராசி என்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். 14/4/2025லேருந்து 20/4/2025 வரை பார்க்க போகிறோம். முதல்ல துலாம் ராசி என்பவர்களுக்கு சுவையற்ற உணவையும் மசாலா பொருட்கள் சுவையாக மாற்றுவது போல், அதே போல் சில நேரங்களில் வாழ்க்கையில் ஒரு சிறிய சோகம் அவசியம். ஏன்னா அதன் மூலம் நம்ம அனுபவத்தை பெறுவது மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியின் உண்மையான மதிப்பையும் அறிஞ்சுக்கிறோம். அதனால் எந்த சோகத்திலும் கூட அதிலிருந்து ஏதாவது கற்றுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யணும். குரு உங்கள் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சஞ்சாரம் செய்து இந்த வாரம் உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை மனதில் கொண்டு சரியான மற்றும் நல்ல பட்ஜெட் திட்டத்தை வகுக்கணும். வார தொடக்கத்தில் இந்த பட்ஜெட்டை உருவாக்கி அதற்கேற்ப உங்கள் பணத்தை செலவிடணும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின், குறிப்பாக உங்கள் பெற்றோரின் உதவி மற்றும் அனுபவத்துடன் நீங்கள் அதை காட்டலாம். உங்கள் குடும்பத்தில் யாராவது சமீபத்தில் திருமணம் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த வாரம் ஒரு புதிய விருந்தினர் வருகை இருக்கும். இதன் மூலம் குடும்ப சூழலில் நேர்மறையாக இருப்பீங்க. இது தவிர இந்த நற்செய்தி வீட்டின் பெரியவர்களை மகிழ்ச்சியடை செய்யும், பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீட்டில் இனிமையான சூழ்நிலை காரணமாக மன அழுத்தம் நீங்கும். எந்த ஒரு அறிமுகமானவர் அல்லது நெருங்கிய நண்பர் அல்லது உறவினருடன் எந்த ஒரு வணிக கூட்டாண்மையிலும் ஈடுபடுவதற்கு முன்னாடி அதை பற்றிய உங்கள் உள் உணர்வை கேட்டுக்கிறங்க. நீங்கள் சிறியவராக கருதி தனது பரிந்துரைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நபர் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு சில பெரிய ஆலோசனைகளை வழங்குவார். இசை அல்லது நடனம் கேளுங்க. பல வகையான மன அழுத்தத்திலிருந்து ஒரு சிறந்த சிகிச்சை தான் இது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாரம் நல்ல ஒரு இசை கேட்கறது, நடமாடுவது உங்கள் வார மன அழுத்தத்தை கண்டிப்பாக போக்க உதவும். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை கும்பிடுங்க.
துலாம் ராசி என்பவர்களுக்கு சுக்கிரனுடன் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் இணைகிறாரு. மென்மையான தகவல் தொடர்பை வளர்த்துக்கிருவீங்க. தவறான புரிதல்கள் ஏற்படுது. உணர்ச்சி சிக்கலை தவிர்க்க பொறுமை அவசியம். புதிய நட்புகளை கொண்டு வரலாம். பழைய பிணைப்புகளை புதுப்பிக்கலாம். நீங்கள் போராட்டங்கள் பிரபஞ்சத்துடன் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் பொறுமையுடன் போங்க. இயற்கையில் மூழ்கி ஆன்மீக ரீதியில் காதல் வயப்படுறீங்க. துலாம் ராசி என்பவர்கள் இந்த வாரம் உணர்ச்சி நிலப்பரப்ப சந்திரனின் மாறுபட்ட தொடர்புகளால் நுணுக்கமாக மாற்றிக்கணும். துலாம் ராசி என்பவர்கள் சிந்தனைக்கும் செயலுக்கும் இடையில்
ஊசலாட போகிறீங்க. சந்திரன் வியாழனுக்கு சதுரகோணத்தில் இருக்கனால பல பிரதிபலிப்பை தழுவ போகிறீங்க. உணர்ச்சி வலையை தூண்டுது. உணர்ச்சியை கட்டுப்படுத்த சந்திரனின் சனி திரிகோணம் உங்கள் எண்ணங்களை நிலைநிறுத்த உதவுது. நம்பிக்கையுடன் மாற்றங்களை நிதானமான பார்வை செய்யணும். அடுத்த வாரம் துலாம் ராசிக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுங்க. தியானம் அல்லது யோகா செய்யணும். அப்போ தான் சரியான ஓய்வு இதெல்லாம் தேவை. சந்திரனின் சதுரம் இருக்கிறனால உழைப்பின் அவசியத்தை அது எடுத்துக்காட்டுது. துலாம் ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்களை எடுத்துக்கிட்டோம்னா வாரத்தின் நிறங்கள் டீல் பீச். வாரத்தின் அதிர்ஷ்ட எண்கள் 3, 7, 15. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எண்கள் 7, 6. துலாம் ராசிக்கான தொழில் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் உங்கள் ராஜதந்திர திறனை மேம்படுத்துகிறாரு. தொழில் ரீதியாக ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. எதிர்பாராத திட்டம் உங்களுக்கு சவாலாக இருக்கும். உங்கள் தகவல் திறன் பிரகாசமாகும். உள்ளுணர்வை நம்பணும். புதுமையான கருத்துக்களை வெளிப்படுத்துறதுல வெட்கப்பட வேணாம். லட்சியத்திற்கு பொறுமைக்கும் இடையில சமநிலையை பேணணும். குறிப்பாக சந்திரன் புதன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் இருக்கிறதுனால ஏற்ற இறக்கமான முடிவுகள் இருக்கும். நீங்கள் தான் சரியான முடிவை தேர்ந்தெடுக்கணும். அடுத்த வாரத்தில் பயண வாய்ப்புகள். சந்திரன் புதனுடன் இணைஞ்சு பயணங்களை மேற்கொள்ளப்படுறாரு. அது பாதிப்பை ஏற்படுத்தும். சாகசங்கள் உங்களை தூண்டும். அதே வேளையில் உங்கள் திட்டங்கள் நன்கு ஒழுங்கமைக்கப்படுது. அதை உறுதிப்படுத்திக்கிறீங்க. குறிப்பாக சந்திரன் புளூட்டோ அந்த ரெண்டு கிரகமும் பயண திட்டங்களுக்கு ஏற்ப மாறிட்டே இருக்குது. வேலைக்காகவோ ஓய்வுக்காகவோ பயணம் செய்வீங்க. புத்துணர்ச்சி அளிக்கும் அனுபவத்தை எதிர்பார்க்கலாம். புதிய கண்ணோட்டத்தை தேடணும். மேலும் உங்கள் பயணத்தில் வளமான சந்திப்புகளை மகிழ்விக்கலாம்.
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இந்த வாரத்தில் உங்களை பிடிச்சிக்கும். முடிஞ்ச வர புத்துணர்ச்சியுடன் இருக்க ஓய்வெடுக்கணும். சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து 5வது வீட்டில் இருக்குது. நேர்மறையாக ஆக்கப்பூர்வமாக சிந்திங்க. உங்கள் உடல்நலம் மற்றும் உங்களோட வேலை திறனும் மேம்படும். இதன் மூலம் நீங்கள் பல முடிவுகளை எடுக்க முடியும். இந்த வாரம் பணத்தை சேமிக்க நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி தான். இது உங்களை கொஞ்சம் அமைதியற்றவராக மாற்றும். ஆனால் பாதகமான சூழ்நிலைகள் என்னென்னா ரொம்ப நேரம் நீடிக்காது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீண்ட காலமாக நெருங்கிய உறவினரை சந்திக்க திட்டம் போட்டிருந்தா இந்த வாரம் அது நிறைவேறும். ஏன்னா நீங்கள் அவர்களின் வீட்டிற்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும் அல்லது அவர்கள் திடீரென்று உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நல்ல மற்றும் சுவையான உணவை உண்ணும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் தொழில் கணிப்பு, வணிகத்துறை அதிலெல்லாம் இருந்தீங்கன்னா பல கிரகங்கள் மற்றும் விண்மீன்களின் நிலை, கிரகநிலை காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு துறையிலிருந்து நல்ல பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாராந்திர ஜாதகத்தைப்படி காலகட்டத்தில் மாணவர்கள் உங்கள் வாழ்க்கையில் பல சூழ்நிலையில் நேர்மறையான மாற்றங்களை பார்ப்பீங்க. நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்தீங்கன்னா அதற்கு சிறந்த நேரமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனாலும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் நீங்கள் குரு பகவானை கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச அளவு ஏழை எளிய மக்களுக்கு கோதுமை தானம் செய்யணும் வியாழக்கிழமை அன்னைக்கு.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டோம்னா ஆழமான தொடர்பை ஏற்படுத்த இந்த வாரம் சந்திரன் சுக்கிரனுடன் இணையுது. குடும்பத்தினருடன் நண்பர்களுடன் தரமான நேரத்தை ஒதுக்குவீங்க. நெருங்கிய ஒருவற்றிருந்து ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு தொடரும். மேலும் காதல் வயப்படுறீங்க. உணர்ச்சி ரீதியாக நீங்கள் ரோலர் கோஸ்டர் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. சக்தி வாய்ந்த புளுட்டோ கிரகம் முன்னால் இருக்குது. அதனால் கவனத்தை திசை திருப்பாமல் பார்த்து நடந்துக்கணும். நம்பகமான நண்பர்கள் ஆதரவு அளிப்பாங்க. நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரத்தில் சனி கிரகங்களை சந்திக்கிறனால உடல்நலம் மாறுது. உங்கள் ஆற்றல் மட்டங்களில் கவனம் செலுத்தணும். ஏற்ற இறக்கங்கள், மன அழுத்தம் இருக்குது. நீங்கள் சீரான உணவு பழக்கத்தை பின்பற்றுங்க. அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதை பார்த்துடலாம். வாரத்தின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஊதா, தங்கம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 17, 19. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எண்கள் எஸ்ஸும் எம்மும். விருச்சிகராசி என்பவர்கள் பொறுப்புகளால் மூழ்கடிக்கப்படுறீங்க. புதன் கிரகத்தின் மீது சந்திரனின் செல்வாக்கு தகவல் தொடர்பை ஊக்குவிக்குது. உங்கள் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்துங்க, கவனம் செலுத்துங்க. ஒரு சாதகமான நேரமாக ஒத்துழைப்பு அமையுது. சமநிலையை வச்சிருக்க முயற்சி செய்யணும். விருச்சிகராசி என்பவர்கள் பயணம் சாதகமாக இருக்கும். பயணங்களுக்கு சாத்தியத்தை குறிக்குது. ஒரு விரைவான பயணமாக இருந்தாலும் சரி, திட்டமிட்ட சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, புதிய அனுபவங்கள் காத்திருக்கு. உங்கள் சாகச மனப்பான்மையை நம்பணும். எதிர்பாராத வாய்ப்புகளுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மறக்க முடியாத சந்திப்புகளுக்கும் வழிவகுக்கும். இது உங்கள் ஆய்வுக்கான ஆசை மற்றும் புதிய சூழலை கண்டறியும்.
dhanusu ராசி என்பவர்கள் உங்கள் ஆரோக்கியத்தை இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும்.
இதை நீங்கள் அடைய பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை சாப்பிடணும். ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும். இந்த வாரம் குரு உங்கள் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. நிதியை பொறுத்தவரை நீங்கள் குறைவான கடின உழைப்பை செஞ்சாலும் நீங்கள் நிதியை தக்க வச்சுக்கலாம், நல்ல லாபத்தை பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் கிரகங்களின் நிலை உங்கள் எதிர்பாராத செலவுகள் மிக குறைவாகத்தான் இருக்கும் என்பதை குறிக்குது. அதனால் உங்கள் செல்வத்தை பெருமளவில் சேமிக்கிறதுல நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் பழைய வீட்டு வேலைகளை ஒத்திசைப்பதற்கு பதிலாக முடிப்பதில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த வாரம் இறுதியில் குடும்ப உறுப்பினர்கள் அந்த வேலையை பற்றி உங்களுடன் பேச வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் வேலை முடிக்காட்டேன்னா நீங்கள் அவர்கள்ட்ட இருந்து திட்டு வாங்குவீங்க. இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் சோம்பேறியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, அவதிப்பட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக மாற்றிக்கிறங்க. என்ன தான் இருந்தாலும் நீங்கள் செய்யும் அனைத்திற்கும் நீங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி உங்கள் ராசியில் பல சுபகிரகங்கள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பை போட வேண்டி வருது. அப்போ தான் முன்னேற முடியும். உங்களுடைய செல்வாக்கும் உங்கள் கடின உழைப்பும் தேதியில் மதிப்பெண்களை பெற உதவுது. இந்த சூழ்நிலையில் கடினமாக உழைக்கணும். தேவைப்பட்டால் உங்கள் பெரியவங்கள்ட்ட, ஆசிரியர்கள்ட்ட உதவியை பெறணும். ஓம் சிவாய நமகன்ற மந்திரத்தை தினமும் 21 முறை ஜெயிச்சா அதுவே பரிகாரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் தனிப்பட்ட உறவுகள் மையமாகுது. கிரக மாற்றங்கள் சமநிலையும் நல்லிணக்கத்தையும் தருது. சுக்கிரனின் உணர்ச்சி ரீதியான தொடர்புகளை ஆதரிக்கலாம். இதயபூர்வமாக உரையாடல்களில் ஈடுபடுறீங்க. அன்புக்குரியவரிடம் கவனம் செலுத்த உங்களை தூண்டுது. பிணைப்புகளை வலுப்படுத்த நெருக்கமான கூட்டங்கள் அல்லது செயல்பாடுகளில் ஈடுபடுவதை திட்டம் போடணும். போராட்டங்கள் பிரபஞ்சத்துடன் பொருந்த அதிர்வெண்ணை மேம்படுத்தணும். தனுசு ராசி என்பவர்கள் இயற்கையிலேயே இயற்கை பிணைப்புகள் ஆன்மீகத்தில் ஈடுபடுறீங்க. சந்திரன் பல்வேறு கிரகங்களுடன் தொடர்பு கொள்ளையில் உணர்ச்சி அலைகள் எழுது. சுய பரிசோதனை எடுத்துக்காட்டுது. உணர்திறன் ஆற்றல் தீர்க்கப்படாத உணர்ச்சிகளை மேற்பரப்பில் கொண்டு வருது. எந்த ஒரு சுமையையும் பிரதிபலிக்கவும் விட வேணாம். நீங்கள் ஜேர்னலிங் உணர்ச்சிகளை செயலாக்கணுன்னா உங்களை தளர்த்தும் செயல்பாடுகளில் ஈடுபட வேணாம். சனியின் திரிகோணம் மீள்தன்மை உணர்ச்சிகளை ஏற்படுத்துது. அடுத்த வாரம் தனுசு ராசிக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சந்திரன் சுக்கிரனுடன் இணைகிறனால எந்த நேரத்தையும் மனநலம் அல்லது தியானத்தில் ஈடுபட்டா ஒழிய உங்களுடைய ஆரோக்கியம் வலுவாக இருக்காது. உடற்பயிற்சி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு உயிர் சக்தி கிடைக்கும். வாரத்தின் அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறம் பார்த்துடலாம். வாரத்தின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஊதா, வெள்ளி. வாரத்தின் அதிர்ஷ்ட எண்கள் 3, 7, 9. ஒத்திசைக்கும் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏயும் எல்லும். அடுத்த வாரத்தில் தொழில்துறை வாய்ப்புகள் இருக்குது.
புதுமையின் ஆற்றல் ஏற்றுக்கிறணும். உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய தைரியமான யோசனைகளை முன்வைங்க. எதிர்பாராத வளர்ச்சி ஏற்படுது. பயணத்திட்டத்தில் ஒரு அலை இருக்குது. சந்திரனின் செல்வாக்கு ஆர்வத்தை தூண்டுது. புதிய இடங்களை பார்க்கணுன்ற தன்னிச்சையான ஒரு முயற்சி திட்டமாக மாறி உங்களுக்கு புதிய பயணத்தை மேற்கொள்ள அது உதவும். பயணங்கள் வலுப்படும், எல்லைகள் விரிவுபடும்.
இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி, விருச்சிக ராசி மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை அந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.